வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் என்பது பழமொழி. ஐயா ராமலிங்க ஐயா இன்றைக்கி நம்மளை எல்லாம் சிரிக்க வச்சு நமக்கெல்லாம் நோய் வராதபடி பண்ணிட்டார். ஆகவே நமக்கு ராமலிங்கம் அவர்கள் பேசிய பேச்சு நோய் வராமல் காப்பது. இங்கே வந்திருக்கிற doctor life line doctor Rajkumar, நோயாளிகள் வர வேண்டும் என்று காத்து கொண்டிருப்பவர். அவருக்கு நோயாளிகள் இனிமேல் குறைந்து கொண்டே போவார்கள். ராமலிங்கம் போன்றவர்கள் நம்மை சிரிக்க வைப்பதனாலே நமக்கெல்லாம் நோய் வராது. அப்படிப்பட்ட Humour Club, அந்த கிளப்போடு நான் அதிகமாக தொடர்புடையவன். பெரும்பகுதி Humour Club விழா இருக்குது அப்படின்னா வேறு எந்த விழாவுக்கும் போக மாட்டேன், இந்த விழாவுக்கு தான் வருவேன். அதனால தான் நோய் என்னை விட்டு போயிடுச்சு. நம்ம சேகருக்கு என்னை பற்றி நிறைய சொன்னார். ஆகவே நான் நலமாக சுகமாக இருக்கிறேன். 91 வயதிலேயும் உங்கள் எல்லோருடையும் வந்து கலந்து மகிழ்ச்சியாக சந்தோஷமாக நோய் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்பதற்கு ஹியூமர்ஸ் கிளப்பும் ஒரு காரணம் என்பதை மெத்த மகிழ்ச்சியோடு உங்களுடைய மேடையிலே நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். முதல்ல ஒரு காரியத்தை உங்களிடத்தில் சொல்ல ஆசைப்படுறேன். நான் இந்த நிகழ்ச்சிக்கு காலதாமதமாக வந்துட்டேன். ஐயா கூட கேட்டார், எந்த நிகழ்ச்சிக்கும் காலதாமதமாக வரமாட்டீங்களே, இந்த நிகழ்ச்சிக்கு காலதாமதமாக வந்திருக்கீங்களேன்னு கேட்டார். வேறு ஒன்றும் இல்லை, நான் வந்து ஏவிஎம் நகரிலிருந்து என்னுடைய மகள் வீடு மதுரவாயில் இருக்குது. அங்கே மதுரவாயிலிருந்து இங்கே வருவதற்கு காலதாமதமாகிவிட்டது. அந்த காலதாமதமானதற்காக உங்களிடத்திலும் மேடையில் இருக்கிற அறிஞர்களிடத்திலும் மன்னிப்பு கேட்டுக்கொள்ளுகிறேன். பொறுத்து கொள்ளுங்கள் சொல்ல மாட்டேன். தவறு செய்துவிட்டால் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்பதிலே உடன்பாடு உள்ளவன். அதற்கு காரணம் கே பாலச்சந்தர், இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தருடைய மேஜையில் தவறு செய்துவிட்டு மன்னிப்பு கேட்பது எனக்கு பிடிக்காது என்ற வாசகத்தை எழுதி வைத்திருப்பார். அவரோட போய் பழகி பழகி தவறு செய்யாமல் மன்னிப்பு கேட்காம வாழ்வதற்கு பழகியவர்களில் நானும் ஒருவன் என்பதை நன்றியோடு பாலச்சந்தருக்காக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக மொத்தம் மன்னிப்பு கேட்டதற்காக என்னை மன்னித்து விடுங்கள் என்று பாலச்சந்தர் சாருடைய சார்பிலே கேட்டுக்கொள்ள ஆசைப்படுகிறேன். நீங்களும் பாலச்சந்தர் சாருடைய அந்த வாசகத்தை பின்பற்ற வேண்டும் என்பதையும் உங்களிடத்திலே கேட்டுக்கொள்ள ஆசைப்படுகிறேன். நல்லா கைத்தட்டலாம், வேற ஒன்றும் இல்லை. இப்போ யாருமே தவறு செஞ்சுட்டு மன்னிப்பு கேட்க தயாராக இல்லை. அந்த தவறு இல்லைன்னு சொல்கிறதுக்கான என்னென்ன காரண காரியம் உண்டோ அதையெல்லாம் சேர்த்து வச்சுக்கிட்டு நான் தப்பே பண்ணலை, தப்பே பண்ணுறதில்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அது நல்ல பண்பாடு அல்ல. தவறு செய்தால் மன்னிப்பு கேட்கலாம். மன்னிப்பு கேட்பது மட்டுமல்ல, அந்த தவறை மீண்டும் செய்யாமல் இருக்கலாம் என்பதையும் உங்களிடத்திலே சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். நம்முடைய Humour Club Triplicane 1983ஆவது ஆண்டு விஜயதசமி நாளில் அறிமுகமானது. எத்தனை மெம்பர்கள் தெரியுமா? 15 பேர் தான் மெம்பர். 15 பேரோடு துவங்கப்பட்ட நம்முடைய Humour Club இன்றைக்கு மெம்பர்கள் 2400 பேர் என்பதை மகிழ்ச்சியோடும் பெருமையோடும் சொல்லிக் கொள்கிறேன். சரி, அந்த காலத்தினுடைய ரிசல்ட் படி அங்கத்தினர் 2400 சொன்னாங்க. இன்றைக்கி வந்திருக்கே யூடியூப்பு, வாட்ஸ்அப்பு. அந்த யூடியூப்பில் நம்முடைய ஹியூமர்ஸ் கிளப்பில் மெம்பராக இருப்பவர்கள் 3 லட்சம் பேர் என்பதை மித்த மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் சொல்லிக் கொள்கிறேன். இந்த அமைப்புக்கு தலைவர் ஐயா சீதாராமன் அவர்கள், செயலாளர் சேகரன் அவர்கள். இந்த சேகரனை பற்றி சொல்லும்போது அவருடைய மனைவி விஜயா சேகரை பற்றி சொல்லேன்னா எனக்கு தலைவெடிச்சு போயிடும். ஏன்னா இந்த சேகரை கண்ட்ரோல் பண்ணுறதே அந்த அம்மா தான். விஜயா வந்து சேகர் என்ன வேலை செய்கிறாரோ அதை போல 2 மடங்கு வேலை செய்வாங்க. கணவனுடைய வெற்றிக்கு பின்னால் மனைவி இருப்பாள் என்று சொல்வதற்கு சேகருடைய பேருக்கு காரணம் விஜயா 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 என்று அந்த அம்மையாரை எங்களுக்கெல்லாம் பாராட்டு சொன்னாங்க. அது மாதிரி பாராட்டுங்க, வாழ்த்துங்க.
அதே போல் சீதாராமன் சாருடைய மனைவியாக இருந்தாலும் சரி, கண்ணனுடைய மனைவியாக இருந்தாலும் சரி, அவ்வளோ பேருமே ஹியூமர்ஸ் கிளப்புக்காக உழைத்திருக்கிறார்கள். அந்த மங்கையருக்கும் ஒரு முறை நல்லா கைதட்டி பாராட்டுங்கள், வாழ்த்துங்கள். 42 வருஷம் ஒரு அமைப்பை நடத்துவது என்பது எவ்வளவு சிரமமான காரியம்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நான் பல அமைப்புகளில் இருக்கேன். கம்பன் கழகத்தில் இருக்கேன், கண்ணதாசன் விஸ்வநாதன் அறக்கட்டளையில் இருக்கேன், உரத்த சிந்தனையில் இருக்கேன். அவ்வளவுலேயும் பணி செய்யும் போது அதில் எவ்வளவு இடைஞ்சல் வரும், எவ்வளவு தொல்லைகள் வரும், அதையெல்லாம் எப்படி நடத்த முடியுங்கிற கவலையிலேயே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறவன். ஆகவே அவ்வளவு கஷ்டம். பொது வாழ்க்கைக்கு வருபவர்களுக்கெல்லாம் அறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னார்கள், பூமாலை கிடைக்கும் என்று மட்டும் நம்பாதீர்கள், பூமாலையோடு கல் பிஞ்சும் கிடைக்கும்னார். கல்லால் அடிப்பான், மாலையும் போடுவான். ஆகவே கல்லை தாங்கிக்கவும் தைரியம் இருக்கணும், மாலையை தாங்கிக்கவும் தைரியம் இருக்கணும். அப்படி இருப்பவர்கள் தான் பொது வாழ்க்கையில் இருக்க முடியும். ஹியூமர்ஸ் கிளப்பில் இருக்கிறவர்கள் அத்தனை பேரும் உறுப்பினர்கள், பெண்கள், ஆண்கள், அவ்வளோ பேச்சாளர்கள், அவ்வளவு பேருக்கும் என்னுடைய உளமார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அவங்க ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க, என்னென்ன பணி செய்கிறோம், எவ்வளவு பொது வாழ்க்கையில் இருக்கிறோம், கல்விக்கு எவ்வளவு நிதி கொடுக்குறோம், முதியோர்களுக்கு எவ்வளவு நிதி கொடுக்குறோம், திருநங்கைகளுக்கு எவ்வளவு நிதி கொடுக்குறோம், அப்படியெல்லாம் ஒரு பெரிய பட்ஜெட்டே கொடுத்துருக்காங்க. அந்த அளவுக்கு அவர்கள் பணி செய்கிறார்கள் என்றால் அந்த அளவுக்கு அந்த நிர்வாகம் சரியாக இருக்க வேண்டும், வரவு செலவு சரியாக இருக்க வேண்டும், கணக்கு சரியாக இருக்க வேண்டும். இங்கே வரக்கூடிய பேச்சாளர்கள் அத்தனை பேரும் ஹியூமர்ஸ் கிளப்புக்கு மிகுந்த நண்பர்களாக, ஐயா சொன்னார் தென்கச்சி சுவாமிநாதன், இவங்க எல்லாம் இந்த அமைப்பை நடத்துகிறாங்கன்னு. அவங்க மட்டுமில்லை, புலவர் ராமலிங்கத்தை போன்ற பலரும் நகைச்சுவையோடு வந்து பேசி நம்மை சிரிக்க வைத்து நமக்கு நோய் இல்லாதவர்களாக ஆக்குகிறார்கள் என்பதற்காக அந்த பேச்சாளர்களுக்கும் நம்முடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் ஒரு கைதட்டல் மூலமாக அந்த பேச்சாளர்களுக்கு தெரிவிங்க. அதை போல் இந்த நிகழ்ச்சியில் சிலருக்கு மரியாதை செய்திருக்கிறார்கள், பாராட்டியிருக்கிறார்கள். அத்தனை பேரும் பாராட்டுக்குரியவர்கள். எங்கள் கலைத்துறையைச் சேர்ந்த தலைவாசல் விஜய் அவர்கள் எவ்வளோ படத்தில் நடிச்சிருப்பார்னு நினைக்கிறீங்க? விஜய் சார் சத்தம் இல்லாமல் சைலண்டாக 350லிருந்து 400 படங்கள் நடித்திருக்கிறார்கள் குணச்சித்திர வேஷங்கள்.
அவருக்கு பலமாக யார் இருக்கணும்? கணவனுக்கு வெற்றிக்கு பலமாக இருப்பது மனைவி. அவரோடு வந்திருக்கிற ராஜேஸ்வரி அம்மையார் நல்லா கைதட்டலாம். அவங்கெல்லாம் வர்றதே இல்லைங்களாம். அவருடைய பலம் இங்கே இருக்குது, இந்த அம்மா கையில் இருக்குது. இவங்க ரெண்டு பேருடைய பலம் இவங்க ரெண்டு பிள்ளைங்ககிட்ட இருக்குது. என்னடா புதுசாக கதை சொல்கிற? ஒன்றும் இல்லை. அவருடைய ஜெயவந்த் என்கிற பையனும் ஜெயபீனா என்கிற பெண்ணும் நீச்சலில் உலக புகழ் பெற்று விருதுகளை வாங்கியிருக்கிறார். ஆகவே இவங்க ரெண்டு பேருக்கும் நம்ம மாலை மரியாதை பண்ணியிருக்கோம். இந்த மாலை மரியாதை அந்த பிள்ளைகளுக்கும் போய் சேரும். அவர்களும் உலக புகழ் பெற்றவர்கள். அந்த பிள்ளைகளுக்கும் ஒரு முறை கைதட்டி விடுங்கள்.